சங்கீதம் நூற்று பதினைந்து எங்களுக்கு அல்ல அத்தாவே எங்களுக்கு அல்ல உமது திருவை நிமித்தமும் உமது சத்தியத்தின் நிமித்தமும் உம்முடைய நாமத்திற்கே மகிமை வரப்பள்ள அவர்களுடைய தேவன் இப்பொழுது எங்கே என்று புறஜாதிகள் சொல்வானே நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார் தமது சுத்தமான யாவையும் செய்கிறார் அவர்களுடைய விக்கிரகங்கள் வெள்ளியும் பொ மனுஷருடைய கை வேலையுமாயிருக்கிறது அவைகளுக்கு வாயிருந்தும் பேசாது அவைகளுக்கு கண்களிருந்தும் காணாது அவைகளுக்கு காதுகளிருந்தும் கேளாது அவைகளுக்கு மூக்கிருந்தும் முகராது அவைகளுக்கு கைகளிருந்தும் தொடாது அவைகளுக்கு கால்களிருந்தும் நடவாது தங்கள் தொண்டையால் சத்தமிடமும் மாட்டாது அவைகளை பண்ணுகிறவர்களும் அவைகளை நம்புகிறவர்கள் யாவரும் அவைகளைப் போலவே இருக்கிறார்கள் இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுமாய் இருக்கிறார் ஆதோன் குடும்பத்தாரே கர்த்தரை நம்புங்கள் அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுமாய் இருக்கிறார் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே கர்த்தரை நம்புங்கள் அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுமாய் இருக்கிறார் கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார் அவர் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார் அவர் ஆறோர் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார் கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசிர்வதிப்பார் கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார் வானத்தையும் பூமியையும் படைத்த கத்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் வானங்கள் கற்றுடையவைகள் பூமியையோ மனு புத்திரருக்கு கொடுத்தார் மறித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிற அனைவரும் கத்தரை துதிப்பார்கள் கத்தரை துதியார்கள் நாமோ இது முதல் என்றென்றைக்கும் கத்தரை சோத்தரிப்போம் அல்லேயா